நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் நாள்தோறும் நம்மை விடாமல் துரத்திக் கொண்டேதான் இருக்கின்றது. இருந்தாலும் மீதமிருக்கும் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். நம்மை துரத்தும் விடாப்பிடியான பிரச்சனைகளிலிருந்து விடுபடவே சில சக்தி வாய்ந்த நாட்களை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த வரிசையில் இன்றைய நாள் அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள். இந்த நாளை பற்றிய சிறப்பு என்ன, இந்த நாளில் நாம் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் மந்திரம் என்ன என்பதைத்தான் பார்க்க போகின்றோம். இன்று ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் கூட்டுத்தொகை என்பது ஒன்பது ஆக மாறும். ஆக மொத்தம் ஒன்பது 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 என்ற எண்ணிக்கை வரும். அது மட்டுமின்றி கிரகங்களில் செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியதும் ஒன்பது என்ற எண்தான். இன்றைய காலகட்டத்தில் பணம், கடன் என்று சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை தருபவரே செவ்வாய் பகவான் தான். திருமண தடைக்கு காரணமும் செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் ஒன்பது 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 இந்த வசிய நாள் வந்திருப்பது அதிவிசேஷமான நாளாக மாறிவிட்டது. இந்த செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள் என்றால் அது முருகப்பெருமான் ஒருவனே. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் பிரபஞ்ச மந்திரத்தை இன்று ஒரு முறை சொன்னாலே நம்மை துரத்தும் விடாப்பிடி பண கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் விமல நிஜபதாப்ஜம் வேத வேதாந்த வேத்யம் மம குலகுருநாதம் வாத்யகான பிரமோதம் ரமண சுகுணஜாலம் ரங்கராட் பாகினேயம் கமலஜனுதபாதம் கார்த்திகேயம் நமாமி. சிவசரவணஜாதம் சைவயோக பிரபாவம் பவஹித குருநாதம் பக்தபிருந்த பிரமோதம் நவரசமிருதமாதம் நாதஹ்ரீங்காரரூபம் கவனமதுரசாரம் கார்த்திகேயம் பஜாமி. ஆகாராதிசுதாமுகாப்சமதுபம் பாலேந்துமௌலீஸ்வரம் லோகானுக்ரஹகாரணம் சிவசுதம் லோகேஷதத்வப்ரதம் ராகாச்சந்திரசமானச்சாருவதனம் ரம்போருவல்லீஸ்வரம் ஹ்ரீங்காரப்ரணவஸ்வரூபலஹரிம் ஸ்ரீகார்த்திகேயம் பஜே. மகாதேவாஜாதம் சரவணபவம் மந்திரசரபம் மகத்தத்வானந்தம் பரமலஹரி மந்திரமதுரம் மகாதேவாதீதம் சுரகணயுதம் மந்திரவரதம் குஹம் வல்லீநாதம் மம ஹ்ருதி பஜே ருத்ரகிரிஷம். நித்யாகாரம் நிகிலவரதம் நிர்மலம் பிரம்மதத்வம் நித்யம் தேவைர்வினுதச்சரணம் நிர்விகல்பாதியோகம் நித்யானந்தம் நிகமவிதிதம் நிர்குணம் தேவதேவம் நித்யம் வந்தே மம குருவரம் நிர்மமம் கார்த்திகேயம். பஞ்சகம் கார்த்திகேயஸ்ய யः படேத் ஸ்ருணுயாதபி கார்த்திகேய பிரசாதாத் ச சர்வாபீஷ்டமமாப்னுயாத். இதி ஸ்ரீ கார்த்திகேய பஞ்சகம். இன்று காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு முடிந்தால் சிவப்பு நிற ஆடையை அணிந்து கொள்வது விசேஷம். சிவப்பு நிற பேனா ஒன்றை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளை நிற காகிதத்தில் முதலில் குங்குமப்பொட்டை வைத்துவிட்டு பிறகு உங்கள் கோரிக்கையை சிவப்பு நிற பேனாவை கொண்டு அந்த வெள்ளை காகிதத்தில் ஒன்பது முறை எழுத வேண்டும். உங்களுடைய மனதில் நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் ஆசை அல்லது நீண்ட நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து உங்கள் கைக்கு கிடைக்காத விஷயங்கள், நீண்ட நாட்களாக உங்களை தொடரும் கடன் பிரச்சனை, இப்படி எது இருந்தாலும் சரி, அந்த காகிதத்தில் அந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும் என்று ஒன்பது முறை எழுதிவிடுங்கள். அதன் பிறகு அந்த காகிதத்தை நான்காக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்திடனும் முருகபெருமானிடனும் வேண்டுதலை வைக்க வேண்டும். உங்கள் வேண்டுதலை ஒன்பது முறை நீங்கள் சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், ஐந்து லட்சம் கடன் சுமை சீக்கிரம் விடுபட வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பேறு கிடைக்க வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று எந்த கோரிக்கை வேண்டுமானாலும் சரி, இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அதோடு உங்களால் முடிந்தால் அருகில் இருக்கும் முருகபெருமானின் கோவிலுக்கு சென்று ஒரு விளக்கும் ஏற்றலாம். அந்த அளவுக்கு செய்ய முடியாதவர்கள் கூட இன்றைய பதிவில் பார்த்த முருகப்பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள், அல்லது காதால் கேட்டால் கூட போதும். உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்றோடு அதற்கு தீர்வு கிடைத்துவிடும். ரொம்ப ரொம்ப அற்புதமான, அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை இன்று பிரபஞ்ச வசிய நாளன்று உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.